Thiruvempavai Paasuram 5. மாலறியா நான்முகனும் காணா மலையினைநாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய்ப் படரீ கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவரியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளிக் கோதாட்டும் சீலமும் பாடச் சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய்காண் ஏலக் குழலி பரிசேலோர் எம்பாவாய். Meaning of Paasuram 5. நறுமணங்கள் பூசப்பட்ட கூந்தலும் பாலும் தேனும் சிந்தும் இனிய உதடுகளும் கொண்ட அழகிய பெண்ணே, திருமால் வராக ரூபமாகவும் பிரம்மா அன்ன ரூபமாகவும் தோன்றி அவர்களால் கூட உச்சியும் பாதங்களும் காண முடியாத பெருமை கொண்ட மலை வடிவம் நம் அண்ணாமலையார். ஆனால் நீ அவரை பற்றி சாதாரணமாக நாம் அவரை அறிவோம் என்று பேசுகிறாய். நம்மால் மட்டுமல்ல, இந்த உலகிலுள்ள மற்ற உயிர்களாலும் மேலுலகில் உள்ள தேவர்களாலும் கூட அவரை முழுமையாக உணர முடியாது. அந்த அளவுக்கு உயர்ந்த பெருமை கொண்ட சிவபெருமானை நாம் சிவசிவா என்று உணர்ச்சியுடன் கூச்சலிட்டு அழைக்கிறோம். நீயோ அந்த உணர்வை புரிந்து கொள்ளாமல் இன்னும் உறக்கத்தில் இருக்கிறாய். அதனால் திருவண்ணாமலை பெண்கள் முதலில் கதவை திற என்று உன்னை எழுப்புகிறார்கள்.